ஒரு பொண்ணோட பாவடையை தூக்கிட்டு அதில் தேளை பிடிச்சி விட்டு கொடுமைப்படுத்தியிருக்காங்க. தருமபுரி மாவட்டம் சித்தேரி மலை அடிவாரத்தில் உள்ள ஒரு சின்ன கிராமம் தான் வாச்சாத்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு முன்னாடி அப்படி ஒரு கிராமம் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஏன் மனித உரிமை அப்படிங்கிற ஒரு வார்த்தையே அப்போ கிடையாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தான் தேசிய மனித உரிமைகள் ஆணையமே ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அந்த ஊரில் மொத்த மக்கள் தொகை அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு. அதில் அறுநூற்றி நாற்பத்தி மூணு பேர் மலையாளி அப்படிங்கிற பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க. மிச்சம் பன்னெண்டு பேர் மற்ற கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க. அவங்களோட முக்கிய தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயம், கால்நடை வளர்ப்பு, வனப்பொருட்களை சேகரிக்கிறது தான் முக்கிய தொழிலாக இருந்திருக்கு. அங்கிருந்த எழுபத்தஞ்சு சதவீத குடும்பத்துக்கு சொந்த நிலம் கூட இருந்திருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஜூன் இருபது அவங்க வாழ்க்கையில் கருப்பு நாளாக இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கே தெரியாமல் இருந்திருக்கு. ஏன்னா அந்த நாளில் கிட்டத்தட்ட அரசு அதிகாரிகள் உட்பட முந்நூறு பேருக்கு மேலே அந்த ஊருக்குள்ளே நுழையிறாங்க. பல கொடுமைகள் நடக்குது. அதுக்கப்புறம் தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் தோழர் திரு பே சண்முகம் அவர்களும் தோழர் அண்ணாமலை அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஜூலை பதினாலு, அதாவது அந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது நாளுக்கு அப்புறம் அந்த ஊருக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் அங்கே நடந்த கொடுமைகள்லாம் வெளியே வந்துச்சு. அவங்க அந்த ஊருக்கு போகிறாங்க. ஊரே காலியாக இருக்குது, வெறிச்சோடி இருக்குது. சாலா அப்படிங்கிற ஒரு அம்மா மட்டும் அவங்கள பார்த்து கூப்பிட்றாங்க. போலீஸ் வந்தப்போ அவங்க கண்ணில் இருந்த பயம் இப்போ அவங்க கண்ணில் இல்லை. ஒரு தைரியம், ஒரு நம்பிக்கை மட்டும்தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க அந்த தோழர்கள்கிட்ட. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நேற்று நீங்கள் அரூர் தாலுகா ஆஃபீஸ்கிட்ட அந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாம் திட்டியும் எங்களுக்கு ஆதரவாகவும் நீங்கள் பேசுனீங்க, அது மட்டும் இல்லாமல் உங்கள் கார்லலாம் கம்யூனிஸ்ட் கட்சி கொடி இருந்துச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஸோ மக்களுக்காக இன்றைக்கும் உண்மையிலேயே களத்தில் இறங்கி உண்மையிலேயே போராடக்கூடியவங்க கம்யூனிஸ்ட் மட்டும்தான். அப்படி நிறைய கம்யூனிஸ்ட் இன்றைக்கும் இருக்காங்க. அங்கே என்ன நடந்துச்சுன்னு தோழர்கள் விசாரிச்சப்போ ஊரில் இருந்த இரநூறு பேருக்கு மேலேயும் பிடிச்சி இழுத்துட்டு போய் ஜெயிலில் போட்டாங்க. ஊர் கிணறு, குடிதண்ணி கிணறு இருக்கும்ல, அதில் வந்து இன்ஜின் ஆயில், ஆட்டுத்தோல், குடல் எல்லாத்தையும் கலந்து விட்டாங்க. அப்போவே அங்கே ஒரு வேங்கை வயல் சம்பவம் நடந்திருக்குன்னா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆடு மாடு கோழின்னு எதையுமே விடலை, எல்லாத்தையும் திருடிட்டாங்க. அது வரைக்கும் அந்த ஊரில் வந்துட்டு இருந்த ஒரே ஒரு பஸ்ஸையும் அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏரியில் வச்சு பெண்களை வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் விசாரிச்சதுக்கப்புறம் சேலம் பெண்கள் சிறையில் போய் தோழர்கள் ரெண்டு பேரும் வந்து அங்கேருந்த வார்டன் லலிதாபாய் அவர்கள்ட்ட எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து சில உதவிகளும் செஞ்சுட்டு அப்புறம் சேலம் மத்திய சிறையில் போய் பாதிக்கப்பட்ட ஆண்களையும் பார்த்து என்னென்ன கொடுமைகள் நடந்துச்சு அப்படின்னு எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஊர்லேருந்து பிடிச்சி வந்த எல்லாரையும் சந்தன மரக்கட்டை பக்கத்தில் உட்கார வச்சு கைரேகை ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் பதினெட்டு பெண்களை பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க. அந்த பதினெட்டில் மூணு பேர் வந்து கல்யாணம் ஆனவங்க, ஒரே ஒரு பொண்ணு மட்டும் எட்டாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. மிச்சம் வந்து பதிமூணுலேருந்து பத்தொம்பது வயசுக்குள்ளே இருந்தவங்க. ஒரு பொண்ணுக்கு அப்போ தான் குழந்தை பிறந்து ஒரு மாதம் ஆயிருந்துச்சு. அந்த குழந்தையும் இறந்துருந்துச்சு. நாங்கள் உங்கள் கூட படுக்க தானடி வந்தோம், ஒழுங்காக எங்கள் முன்னாடி பாவடையை தூக்கிட்டு போங்கன்னு சொல்லிலாம் கொடுமைப்படுத்திருக்காங்க. ஊர் கவுண்டர் பெருமாள் அப்படிங்கிறவரை வச்சு பெண்களோட ஆடையை கலட்ட சொல்லியும் கொடுமைப்படுத்தியிருக்காங்க. ஒரு பொண்ணோட பாவடையை தூக்கிட்டு அதில் தேளை பிடிச்சி விட்டு கொடுமைப்படுத்தியிருக்காங்க. வெளியே சொன்னால் கொன்றுவோன்னு மிரட்டியுமே அந்த பொண்ணு வந்து அந்த தேளை பிடிச்சி விட்ட நாயை வந்து கோர்ட்டில் வந்து அடையாளம் காட்டியிருக்காங்க. இந்த கொடுமையிலும் இன்னும் உச்சமாக அதில் ஏழு மாதம் கை குழந்தையோட இருந்த ஒரு பொண்ணு கேட்டிருக்காங்க, என் குழந்தை அழுகுது பால் வாங்கி கொடுங்கன்னு கேட்டப்போ அதுலேருந்து ஆஃபீஸர் ஒருத்தன் உன் குழந்தைக்கு மூத்திரம் மேய்ஞ்சு கொடுக்குறோம், அதை வேணும்னா கொடு அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே சந்தன மர கடத்தலை தடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க எல்லாரையும் பிடிச்சி வந்து இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தியிருக்காங்க. ஆனால் அதை மறைக்க போலீஸ் என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா?
சட்டத்தை பாதுகாக்க போன அதிகாரிகள் மேலே தான் மக்கள் தாக்குதல் நடத்தினாங்க. ஆனால் அவங்க அதை மறைக்க எங்கள் மேலே வந்து கற்பழிப்பு கொடுமைன்னு சொல்லி பொய் புகார் சொல்லி மாற்ற பார்க்குறாங்கன்னு சொல்லி போலீஸ் இந்த கேஸை வந்து திசை திருப்ப பார்த்தாங்க. இவ்வளோ கொடுமைகள் நடந்ததுக்கப்புறமும் அந்த ஊர் மக்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டாங்களா, அவங்க ஜெயிச்சாங்களா இல்லையா அப்படின்னா, தோழர் பே சண்முகம் அவர்கள் வந்து அன்னைக்கு சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. அப்போது சென்னை ஹைகோர்ட்டில் முதல் பெண் நீதிபதி அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெற்ற ஜஸ்டிஸ் பத்மினி ஜெயசுந்தரி என்ன சொன்னாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் மேலே சொல்லப்படுற இந்த குற்றம்லாம் நம்புற மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கேஸையே தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்புறம் நிறைய பேரோட பலகட்ட போராட்டங்களுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு செப்டம்பர் மூணாம் தேதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட அன்றைய மாநில செயலாளர் தோழர் ஏ நல்லசிவன் எம்பி அவர்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் போடுறாங்க. அதை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த வாச்சாத்தி கேஸை சீக்கிரம் முடிங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு மனு தாக்கல் பண்ணுறாங்க. அதை விசாரித்த கோர்ட் வந்து திருமதி ஐஏஎஸ் பானுமதி அவர்கள் தலைமையில் ஒரு நபர் கமிஷன் வைக்கிறாங்க. அவங்க நடந்த எல்லாத்தையும் விசாரித்து கோர்ட்டுக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. திருமதி ஐஏஎஸ் பானுமதி அவர்கள் கொடுத்த அறிக்கை தான் இந்த வாச்சாத்தி கேஸ்லேயே ஒரு பெரிய திருப்புமுனையாக இருந்திருக்கு. அந்த அறிக்கையின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பிப்ரவரி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த கேஸை சிபிஐட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட் வந்து உத்தரவு போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட அந்த ஊர் மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு கவர்மெண்ட் தான் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு போடுறாங்க. ஆனால் சிபிஐ கைக்கு கேஸ் போகும்போதே சம்பவம் நடந்து ரெண்டரை வருஷம் ஆச்சு, எந்த எவிடன்ஸும் இல்லை, எஃப்ஐஆரும் போடப்படல. ஆனாலும் சிபிஐ விசாரணை அதிகாரி டிஎஸ்பி திரு ஜெகநாதன் அவர்கள் வந்து சிறப்பாக திறமையாக விசாரித்து குற்றப்பத்திரிகை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி தாக்கல் பண்ணுறாரு. குற்றவாளிகள் சார்பாக அங்கிட்டு பன்னெண்டு அட்வொகேட்ஸ் இருக்காங்க. இங்கிட்டு சிபிஐ சார்பாக பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் திரு ஜெயபாலன் அப்படிங்கிற ஒரே ஒரு அட்வொகேட் தான் இருக்கார். இருந்தாலும் அவர் வந்து சிறப்பாக திறமையாக வாதாடினால குற்றவாளிகள் எல்லாரையும் கோவை மத்திய சிறையில் நீதிமன்ற காவலுக்கு போட்டு வைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கவர்மெண்ட் மாறுது. ஷார்ட் ஷீட் ஃபைல் பண்ணி ஆறு மாதம் ஆகியும் கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வராதனால இதை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அக்டோபர் ஒன்றாம் தேதி தலைமைச் செயலாளரை சந்தித்து தோழர் திரு பே சண்முகம் அவர்கள் வந்து ஒரு மனு கொடுக்குறாரு. ஏன்னா எஸ்சி எஸ்டி Act படி இந்த எஸ்சி எஸ்டி கேஸை கேஸை வந்து விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைக்கிறதுக்கு அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கே முழு அதிகாரம் இருக்குது. அதனால தான் இந்த கேஸில் எஸ்சி எஸ்டி கமிஷனும் தலையிடுறாங்க. இந்த கேஸில் தேசிய எஸ்சி எஸ்டி கமிஷனை தலையிட வச்சதில் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தோட தலைவர் மைதிலி சிவராமன் அவர்களோட பங்கும் முக்கியமானது. ஆனால் அதுக்கப்புறமும் கேஸ் வந்து கோர்ட்டுக்கும் வரல, தனி நீதிமன்றமும் அமைக்கப்படல. இது பத்தாதுன்னு எஸ்சி எஸ்டி Act படி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண உடனேயே குற்றச்சாட்டின் தன்மையை பொறுத்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு பாதியாவது இழப்பீடு தொகை கொடுக்கணும்னு இருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் ஒரு ரூபா கூட இழப்பீடு அவங்களுக்கு கொடுக்கப்படல. ஸோ இழப்பீடு தொகை கொடுக்கணும்னு சொல்லி அதுக்குன்னு தனியாக ஒரு மனுவை ரெண்டாயிரத்தி ரெண்டில் சென்னை ஹைகோர்ட்டில் தோழர் பே சண்முகம் அவர்கள் வந்து போடுறாரு. திருப்பி ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு மனு போடுறாங்க. அதை விசாரித்த சென்னை ஹைகோர்ட் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு போட அதுக்கப்புறமும் இழப்பீடு வந்து கிடைக்கல. இதனால் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து ஒன்று கூடி போராடுறாங்க. அந்த போராட்டத்தின் விளைவாக அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழப்பீடு தொகை கிடைக்க ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட மூணு லட்சம் இடைக்கால இழப்பீடு தொகையாக வரணும். ஆனால் அதில் ஒன்னே லட்சம் தான் இழப்பீடு தொகை கிடைச்சிது. அதுக்கப்புறம் கேஸ் வந்து கோர்ட்டில் நடந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் தருமபுரி மாவட்ட அமர்வு நீதிமன்றம் செப்டம்பர் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நீதிபதி குமரகுரு வந்து ஒரு தீர்ப்பு சொல்கிறாரு. அதாவது குற்றம் சுமத்தப்பட்ட இரநூத்தி அறுபத்தி ஒம்பது பேருமே குற்றவாளிகள் தான், இறந்து போன ஐம்பத்தி நாலு பேர் தவிர இரநூத்தி பதினஞ்சு பேருக்கு தண்டனை அபராதம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாரு. அந்த இரநூத்தி பதினஞ்சு பேரில் நாலு ஐஎஃப்எஸ் அதிகாரிகள் உட்பட நூற்றி இருபத்தாறு பேர், அதுக்கப்புறம் எண்பத்தி நாலு போலீஸ், அஞ்சு பேர் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க. இதை எதிர்த்து குற்றவாளிகள் வந்து சென்னை ஹைகோர்ட்டில் வந்து அப்பீல் பண்ண அதை விசாரித்த சென்னை ஹைகோர்ட் வந்து அதே செப்டம்பர் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கழிச்சு நீதிபதி வேல்முருகன் அவர்கள் வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. அதாவது தருமபுரி மாவட்ட அமர்வு நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு வந்து சரிதான், அவங்களுக்கு வந்து தண்டனை மற்றும் அபராதத்தை வந்து உறுதி பண்ணி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. இதை எதிர்த்தும் குற்றவாளிகள் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸில் ரெண்டு லேடி போலீஸோட சாட்சியும் ஒரு திருப்புமுனையாக இருந்திருக்கு. என்னன்னா பதினஞ்சு லேடி போலீஸ் வந்து அப்போ சம்பவம் நடக்கிற அன்னைக்கு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு கேள்வி வந்துச்சு, லேடி போலீஸ் முன்னாடி எப்படி கொடுமை பண்ணியிருக்க முடியும், கற்பழிச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்துச்சு. ஆனால் உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த ஊர் பெண்கள் எல்லாத்தையும் சம்பவம் நடந்த அன்னைக்கு போலீஸ் வந்து ஃபாரஸ்ட் போலீஸ் வந்து லாரியில் ஏற்றிட்டு போகிறப்போ இவங்க கேட்டிருக்காங்க, நாங்களும் வரோம்னு சொன்னப்போ இல்லை இல்லை இவங்களை வந்து மரம் சந்தன மரம் ஏற்றுறதுக்கு தான் கூட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி கூட்டு போயிட்டாங்க. திருப்பி சாயங்காலம் ஆறு மணிக்கு திருப்பி அதே இடத்துக்கு வரும்போது அந்த லாரி வந்து நிற்காமல் போயிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த பதினஞ்சு லேடி போலீஸில் ரெண்டு லேடி போலீஸ் வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சாட்சி தான் இந்த கேஸ்லேயே ஒரு இன்னொரு முக்கிய திருப்புமுனையாக இருந்திருக்கு. பாதகம் செய்பவரை கண்டால் பயம் கொள்ள லாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அப்படின்னு பாரதியோட பாடல் வரிகளுக்கேற்ப முன் உதாரணமும் செயல் வடிவம் கொடுத்தது வாச்சாத்தி மக்கள் தான். ஆனால் அவங்க சொல்கிறது என்னன்னா, கம்யூனிஸ்டோட செங்கொடி இயக்கம் மூலமாக தான் இது எல்லாமே சாத்தியமாச்சுன்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, முப்பத்தோரு வருஷமாக கேஸ் நடந்திருக்கு, இதுக்கெல்லாம் அந்த தோழர்களுக்கு வந்து எங்கேருந்து காசு கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஜூலை பதினாலு மொத தடவை அந்த ஊருக்கு அவங்க தோழர்கள் சண்முகமும் அண்ணாமலை அவர்களும் போனாங்க அப்படின்னு சொன்னோம்ல, அப்போ அவங்க கையில் வந்து வெறும் பத்து ரூபா மட்டும் தான் இருந்துச்சு, கூட ஒரு வாடகை கார் மட்டும் தான் இருந்துச்சு. ஏழு பேர் போயிருந்தாங்க. அந்த பத்து ரூபாய்க்கு பொறிகடலை வாங்கி தான் அந்த ஏழு பேருமே சாப்பிட்ருக்காங்க. நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் அவங்க வந்து பச்சை தண்ணி மட்டும் தான் குடிச்சிருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம், அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சியோட நிறைய அமைப்புகள், தொண்டர்கள், சங்கங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து நிதி திரட்டி தான் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ உழைக்கிற மக்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு போகிறனால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறதுக்கு இந்த வாச்சாத்தி வழக்கு நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். மாடு வந்து வயிற்றுல புல்லை கட்டிட்டு மேய போகிறதில்ல, அந்த மாதிரி தான் மக்களோட பிரச்சனையை கையில் எடுத்தாலே காசை பற்றி கவலைப்படவே தேவையில்லை, மக்களே அதை பார்த்துப்பாங்க அப்படிங்கிறதுக்கும் வாச்சாத்தி வழக்கு ஒரு உதாரணம். ஆனால் இதில் ஒரு சின்ன ஆதங்கம் என்ன அப்படின்னா, பாதிக்கப்பட்ட பதினெட்டு பெண்களுக்கு மட்டும்தான் தலா பத்து லட்சம் இழப்பீடு கொடுக்கணும்னு சொல்லி தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே கொடுக்கணும் அப்படிங்கிறதான் ஒரு பெரிய வேண்டுகோளாக இருக்குது. அதனால் குற்றவாளிகள்கிட்ட அந்த இழப்பீடு தொகையை வாங்கி கொடுக்க முடியலனாலும் முப்பத்தோரு வருஷமாக அந்த கேஸ் நடந்ததுனால கவர்மெண்ட்டே இதுக்கு பொறுப்பேற்று பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே இழப்பீடு தொகையை கொடுக்கணும். முப்பத்தோரு வருஷமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அப்புறம் வழக்கறிஞர் தோழர்கள் எம்ஜிஆர் பிரசாத், வைகை, சம்கிராஜ், இளங்கோ, சுப்புராம் இவங்களும் அப்புறம் தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கமும் இவங்க எல்லாரும் ஒன்று கூடி போராடி தான் இதெல்லாமே சாத்தியமாச்சு. அது மட்டும் இல்லை, வாச்சாத்தி மக்களோட மன உறுதியும் தன்னம்பிக்கையும் தான் இதுக்கு ஒரு முக்கிய காரணமும் கூட சொல்லலாம். அதனால தான் ஆனந்த விகடன் வந்து ஆண்டுதோறும் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குற டாப் டென் மனிதர்கள் அப்படிங்கிற விருதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வாச்சாத்தி போராளி பெண்களை தேர்வு செஞ்சு கொடுத்தாங்க. ஏற்கனவே இந்த விருது ரெண்டாயிரத்தி ஏழில் தோழர் பே சண்முகம் அவர்களும் தோழர் டில்லி பாபு அவர்களும் பெற்றிருந்தாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருப்பி தோழர் பே சண்முகம் அவர்களும் இந்த விருது பெற்றிருந்தாங்க. சரி, இந்த கேஸில் அப்போ இருந்த ரெண்டு கவர்மெண்ட் எதுவுமே பண்ணலையா அப்படின்னா, அப்போ இருந்த கவர்மெண்ட் என்னெல்லாம் பண்ணாங்க, இந்த வீடியோவில் சொல்லாத இன்னும் பல கொடுமைகள்லாம் அந்த பெண்கள் அனுபவிச்சாங்க. அது என்னென்ன கொடுமைகள், முப்பத்தோரு வருஷமாக ஏன் இந்த கேஸ் நடந்துச்சு, இந்த கேஸ் நடக்கிறதுக்கு என்னென்ன தடைகள்லாம் வந்துச்சு, எப்படி அதெல்லாத்தையும் மீண்டு ஜெயிச்சாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த கேஸை பற்றி இன்னும் டீட்டெயிலாக வாச்சாத்தி வன்கொடுமை போராட்டம் வழக்கு தீர்ப்பு அப்படிங்கிற புத்தகத்தில் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு வரலாற்று உண்மையை புத்தகமாக வெளியிட்ட பாரதி புத்தகாலயத்துக்கு நன்றி. அதுபோக இந்த வரலாற்று உண்மையை வந்து திரைக்காவியமாக சொல்லணும் அப்படிங்கிறதுனால எழுத்தாளர் ஆதவன் தீட்சன்யா அவர்களோட கதை வசனத்தில் சமூக செயல்பாட்டாளரும் நடிகையுமான ரோஹிணி அவர்களோட இயக்கத்தில் இந்த வரலாற்று உண்மை வாச்சாத்தி வரலாற்று உண்மை வந்து ஒரு திரைக்காவியமாக கூடி சீக்கிரமே வரப்போகுது. ஸோ இந்த முயற்சிக்கு நாட்டு நடப்பு சேனல் சார்பாக அவங்களுக்கு நம்மளோட நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். ஒரு வழியாக இந்த கோர்ட்டோட தீர்ப்பு மூலமாக திருடர்கள் அப்படிங்கிற ஒரு பழி சொல்லிலேருந்து வாச்சாத்தி மக்கள் விடுபட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி வேற எந்த வரலாற்று வழக்குகள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.
வரலாறு தெரியாம போனதுனால தான் சார் தமிழகத்தோட தொன்மையான பழங்குடி மக்கள் மேல அதோட அதிகாரமும் மிருகத்தனமா நடந்துக்குது.